Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க எல்லோருமே நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நமது rasi palangalai அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான rasi palan சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துகிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்துமே இறைவன் வாரி வாரி கொடுக்க காத்திருக்கிறார். நிறைய பேர் வந்து சில ராசி பலன்களை வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகுறதில்லை அப்படின்னு சொல்றீங்க. உங்க எல்லாருக்கும் நான் பொதுவாக சொல்லிக்கிறேன், உங்களுடைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொண்டே ஆகணுங்க. வருடத்திற்கு இரண்டு முறையாவது நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதே போல முன்னோர்களை நீங்கள் வருட வருடம் தவறாமல் வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக அப்பொழுதுதான் உங்களுக்கான ராசி பலன்கள் கிரக நிலைகள் எல்லாமே பூர்ணமாக உங்களுக்கு பலிக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஐந்தாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை தினங்க. இந்த தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் மிகச்சிறப்பான வகையில் இருக்கிறாருங்க. அவர் உச்சம் பெற்றது மட்டுமல்லாமல் யோகமாக நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறார் நண்பர்களே. எனவே இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். மேலும் நான்காம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கு தாண்டுவீங்க. அதன் மூலமாக வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இன்றைய தினம் நடைபெறும். இன்றைய தினம் உங்களுக்கு தொழில நல்ல வருமானங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பணபலத்தோடு இன்றைய தினம் நீங்கள் காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உடல் நலம் இன்றைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சீராகும். எனவே உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உடல் வலிமை பெறுறது மாதிரியே மனமும் வலிமை பெறுங்க. இந்த தினம் பொருளாதார வகையிலும் நீங்கள் நல்ல வலிமையோடு காணப்படுவீங்க. எனவே இந்த தினம் நீங்கள் யானை பலம் கொண்ட ஒரு அசைக்க முடியாத ஆளாக இருப்பீங்க. இந்த தினம் கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த தினம் நல்ல ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ரொம்ப நாளா செய்யணும்ன்ட்டு உங்க மனசுல ஏக்கமா இருந்த சில ஏக்க கனவுகள்லாம் இப்போ நிஜவேறக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. எனவே நீண்ட நாளைய எண்ணங்கள் இன்றைய தினம் நிறைவேறும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் பெருகும் அற்புத நாள் இன்றைய தினங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள்லாம் அகன்று பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆடை அணிகலன் தயாரிப்பு மற்றும் விற்பனை தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கும் இனிப்பு அல்லது உணவு, எந்த வகையான உணவாக இருந்தாலும் சரி, அது தயார் பண்றது அல்லது விற்கிறது தொடர்பான எல்லா துறையினருக்கும் இப்பொழுது தொழில் மிக மிக சிறப்பாக துரிதமாக நடைபெறுங்க. நல்ல ஒரு பல்க் ஆர்டர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தொழில் வளம் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்கும். அலுவலக பணிகளும் இன்றைய தினம் சூப்பராக அமையுங்க. இன்றைய தினம் மற்றவர்களுடைய நலனுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உங்களுக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து நடக்காம போனாலும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் மேல உங்களுக்கு அதிகமான காதல் இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் நீங்கள் பொறுமையை கடைபிடிங்க நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்திற்காக மனம் உறுதி பெறுவதற்காக நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை இப்பொழுது செய்ய துவங்கலாம். போதைப் பொருட்களை இன்றைய தினம் கட்டாயமாக நீங்கள் பயன்படுத்துவதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல புதிய புதிய டெக்னிக்கை இன்னைக்கு கத்துக்குவீங்க. உங்க குழந்தைகள் வழியில நல்ல சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் குலதெய்வ வழிபாட்டிற்காக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் விவசாயம் தொடர்பான பணிகளும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் பெறும். உணவு சார்ந்த துறைகள் சிறக்கும். கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல மாற்றங்கள் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மையெல்லாம் குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வெற்றிகள் இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. அலுவலகத்துக்கு இன்னைக்கு யாரெல்லாம் ஷிஃப்ட் போறீங்களோ அவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே இன்னைக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள். உணவுத்துறை, கலைத்துறை என அனைத்து தொழில்களும் வெகு சிறப்பாக நடைபெறும். அனைவருக்கும் மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் கலரையும் குங்குமப்பூ நிறத்தையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது, யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபாரத்துல புதுசா நீங்க நிறைய விஷயங்கள் கத்துக்குவீங்க. புதிய புதிய நுணுக்கங்கள், வியாபார நுணுக்கங்களை கற்றுக்கொள்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சிகளை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினம் உங்களது குழந்தைகளுக்கான சுப முயற்சிகள் எல்லாமே இப்போ கைகூடுங்க நண்பர்களே. எனவே சில சுப முயற்சிகளுக்கு சுப செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே உங்கள் குழந்தைகள் வழியில கண்டிப்பாக நீங்கள் சுபகாரியங்களுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அருமையான ஒரு நாள் அன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மை, டல்னஸ் எல்லாம் இன்னைக்கு நீங்கி சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. கல்வியில மாணவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் காத்திருக்கு நண்பர்களே. இந்த தினம் ரொம்ப ரொம்ப வேகமாக துரிதமாக உங்களது காரியங்களை செய்து முடிக்கும் ஒரு அற்புத நாள் இன்றைய தினங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை உண்டுங்க. உணவுத்துறை, ஜவுளித்துறை, கலைத்துறை இந்த துறைகள் மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு லாபகரமான நாளாக இன்றைய தினம் அமைதி நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.